ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என்னை எப்படியாவது தொடு என்று நான் சொன்னதன் காரணமாக என்னுடைய திருவுருவத்தை தொட்டு வணங்கி இருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் 10 மடங்கு அதிர்ஷ்டத்தை நான் கொண்டு வந்து சேர்க்க தீர்மானித்திருக்கின்றேன். வறுமையெல்லாம் ஒழிந்தது, கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்தது. இனி நிம்மதியானது உன்னுடைய வாழ்வில் குடிகொள்ளும். கவலையும் கண்ணீருமாக இருந்த உன் வாழ்க்கை இனி சந்தோஷமும் ஆனந்தமும் நிறைந்ததாக மாறும். வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா என்று தெரியாது. ஆனால் ஒவ்வொரு நிமிடமும் நீ எடுக்கின்ற முடிவுகள் தான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. எடுக்கும் முடிவுகளை தெளிவான சிந்தனையோடு எடுக்க வேண்டும். யாருடைய துணையும் இல்லாமல் உன் வாழ்விற்கான முடிவினை நீ எடுக்க பழக வேண்டும். மகிழ்ச்சியின் ரகசியம் விரும்புவதை செய்வது, வெற்றியின் ரகசியம் செய்வதை விரும்புவது. நீ என்ன செய்கின்றாயோ அதை விரும்பி செய், வெற்றி உனதாகும். நீ விரும்புவதையும் செய்து பார், மகிழ்ச்சி உனதாகும். நம்பிக்கை என்ற ஒரு கை உன்னிடத்தில் எப்பொழுதும் மூன்றாம் கரமாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சோம்பேறித்தனத்தை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு எப்பொழுதும் சுறுசுறுப்போடு உன் வாழ்விற்காக நீ உழைக்க தயாராக வேண்டும். என் அன்பு குழந்தையே, தவறுகள் நடப்பது எல்லாம் சகஜமான ஒன்றுதான். அந்த தவறை திருத்திக் கொண்டு வாழ முயற்சிக்க வேண்டும். நடந்ததை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருப்பதால் பலன் கிடையாது. இதுவரை நடந்ததை யோசிப்பதை காட்டிலும் இனி என்ன நடக்க வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று யோசிப்பதுதான் சிறந்ததாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் மட்டும் ஏன் நடப்பது அனைத்தும் இப்படி மனதை கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயங்களாக நடக்கின்றது என்று நீ நினைக்கும் பொழுது உன்னுடைய மனமானது நேர்மறையான சிந்தனைகளை சிந்திக்க மறுத்துவிடுகின்றது. அந்த நேரங்களிலெல்லாம் நீயாக முன்வந்து நேர்மறையான சிந்தனைகளை மனதில் விதைக்க வேண்டியது அவசியமும் ஆகின்றது. உன்னுடைய சூழ்நிலையை நல்லபடியாக மாற்றக்கூடிய சக்தியும் யுக்தியும் உன்னிடம் இருந்துதான் பிறக்கவும் வேண்டும். உன்னுடைய சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள, உருவாக்கி கொள்ள உன்னால் தான் முடியும். எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஒரு பாதுகாப்பையும் கொடுக்கின்றதோ அந்த விஷயத்தை உன்னுடைய அருகில் நீ எப்பொழுதும் வைத்து கொள்ள தயாராக இரு. அடுத்தவர் விரும்பியபடிதான் பேசியாக வேண்டும் என்று ஒன்றும் கிடையாது. உன் மனதிற்குள் எது சரி என்று நினைக்கின்றாயோ அதை பேசி பழகு. அடுத்தவர்கள் நினைவுகளுக்கு நீ எப்பொழுதும் ஆளாகாதே. அவர்கள் என்ன நினைத்தாலும் சரி, உன்னுடைய மனம் சொல்வதை கேள். உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் பல முறை இது நாள் வரை கைவிடப்பட்டு இருக்கலாம். ஆனால் இனி ஒரு பொழுதும் உன்னுடைய முயற்சியை நீ கைவிடக்கூடாது. கோபப்பட வேண்டிய இடத்திலும் கதறி அழக்கூடிய இடத்திலும் புன்னகையுடன் கடந்து செல்வதற்கு பெயர்தான் பக்குவம் என் குழந்தையே.
வாழ்க்கையில் கோபப்பட வேண்டிய நேரங்களும் அழ வேண்டிய நேரங்களும் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் அதை புன்னகையோடு நீ கடந்து வர வேண்டும். உன் வாழ்விற்கு தேவையான பக்குவத்தை நீ பெற்றிருக்கின்றாய். உன்னை மதிப்பவர்களிடம் நீ தாழ்ந்து போகலாம், தவறில்லை. ஆனால் உன்னை மிதிப்பவர்களிடம் நீ வாழ்ந்து நின்று பேச வேண்டும். இந்த உலகத்தில் நமக்கென யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் யார் எல்லாம் இருக்கின்றார்கள் என்று யோசித்தால் உன்னுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். உன்னுடைய அழுகையை சிரிப்பாக நான் மாற்றுவேன் என் குழந்தையை. உன்னுடைய வறுமையை பேரதிர்ஷ்டமாக நான் மாற்றித் தருவேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் அத்தனை முறை எழ வைக்கக்கூடிய சக்தியாக நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் மீது வீசப்படும் விமர்சனங்களை எல்லாம் நீ கண்டு கொள்ளாமல் உன் வாழ்வின் முன்னேற்ற பயணத்தை நோக்கி செயல்படு. உனக்கு துணையாக நான் இருப்பேன் என்றும் உன் வாழ்க்கை சிறப்பாகும். பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வரக்கூடிய நேரம் இது. இனி உனக்காக வாழப்பார். மற்றவர்கள் அசந்து போகும்படி உன் வாழ்க்கை இனி இருக்கும். நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். நல்லதே நடக்கும்.